தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க இருப்பது என்னுடைய குருநாதர் ஆன்மீக பேரொளி மிஸ்டிக் செல்வம் ஐயா எனக்கு அருளிய உபதேசம் செய்த ஒரு அருமையான ஒரு வழிபாட்டு ரகசியம். அதாவது அருணகிரிநாதர் முருகன் மேல பாடிய பாடல்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அருணகிரிநாதர், அந்த அருணகிரிநாதருடைய பாடல்கள் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச பாடல்கள்லாம் நான் அடிக்கடி நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படித்தான் ஒரு முறை ஐயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த அருணகிரிநாதரை பற்றி பேசக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பு வந்தது. அப்போ ஐயா சொல்றாங்க, அருணகிரிநாதர் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு தெரியுமாய்யா, தலையெழுத்த மாத்திர பாட்டுன்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமாய்யா, முருகன் மாத்துவாரு சொல்லுவாரு, உனக்கு தெரியுமாய்யா அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயா ஒரு பாட்டு எனக்கு, நான் சின்ன வயசுல எங்க அப்பா படிப்பாங்க ஐயா, நான் எங்க அப்பா கூட சேர்ந்தே படிப்பையா, அப்படி படிச்சு எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் இருக்கியா, இந்த பாட்டு தானே நான் சொல்றேன். என்ன பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம். மான் நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அருமையான பாட்டு. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல். அதாவது திருச்செந்தூர்ல திருச்செந்தூர் முருகனை பத்தி பேசுற, திருச்செந்தூர்ல கடல்ல உள்ள மீன் இருக்கு பாத்தீங்களா, அந்த மீன் துள்ளி குதிச்சு ஆடுதான். அதுல திருச்செந்தூர் சுத்தி உள்ள வயலெல்லாம் இருந்தா நாசமா போயிட்டு அப்படின்னு சொல்றாரு. செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில், தேங்கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்குடியார் பணம். மாமயிலோன், சரிங்களா, மாமயிலோன்னா யாரு? முருகன். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது, வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. நல்லா கேட்டுக்கலாம், அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு. சின்ன வயசுலயே எனக்கு ஒரு ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கிறப்பவே நான் அந்த பாட்டு படிப்பேன். எங்கள் அப்பா படிப்பாங்க. அப்பா முருகன் பக்தி ரொம்ப. அப்போ கந்த புராணம் இந்த மாதிரி இதில் வந்து நிறைய பாடல்கள் படிப்பாங்க. அப்போ கூட படிக்கிறது எனக்கு. அப்போ அந்த பாட்டு வந்து செயல்பட்டழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பின் மாள்பட்டழிந்தது பூங்குடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்து. புரியுங்களா? முருகனுடைய கால்பட்டு, முருகனுடைய கால் வந்து பட்டு என் தலைமேல் யாரு? அயன் கைய யாரு? என்ன யாரு? பிரம்மா எழுதுன எழுத்து நெஞ்சது மாறி போச்சு அப்படின்னு. ரொம்ப அருமையான பாட்டு, முருகனுடைய பாட்டு, ரொம்ப அற்புதமான பாட்டு. இது இந்த அளவு எனக்கு தெரியும், இந்த அளவு எனக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் வந்து 2007 இருக்கும்னு நினைக்கிறேன். 2007 அல்லது கடைசி காலகட்டம், ஐயாவுடைய அந்த கடைசி காலகட்டத்தில் தான் பேசுகிறப்ப தான் அந்த வார்த்தையை வந்து ஒரு விளக்கு. அப்போ அவர் சொன்னாரியா, இதுக்கு ஒரு மந்திரம் இருக்கியா அப்படின்னா, இந்த பாட்டுக்கு ஒரு மந்திரம் இருக்கியா, இந்த மந்திரத்தை நீ ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணணும்னா இந்த பாட்டை டெய்லி 6 தடவை படிப்பான். படிச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து ஜெபம் பண்ணுப்பான், ஜெபம் பண்ணுப்பான். நிச்சயமாக உன் தலையெழுத்து மாறும், உன் தலையெழுத்து மாறும், கவலைப்படாத, எது வந்தாலும் சரி, தலைக்கு ஒரு தலப்பாகையோட பெரிய அப்படின்னாரு. இது எங்க ஐயா சொன்ன வார்த்தை, தலைக்கு ஒரு தலப்பாகையோட போறியா, கவலைப்படாதயா, எது வந்தாலும். இது எனக்கு வந்து அப்போ ஒரு சாதாரணமா சொன்னா கூட பின்னாடி என் அனுபவத்துல நான் நிறைய உணர்ந்தேன். சரிங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மந்திரம். ஓம், நான் வேணா பின்னாடி டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஓம் கிளி சிம் பாலசுப்பிரமணியா வசி வசி சுவாகா. ஓம் கிளி சிம் பாலசுப்பிரமணியா வசி வசி சுவாகா, அதாவது வசி வசி நம. இவ்வளவுதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஜெபிக்க சொல்லுவார் ஐயா, வந்து சொல்லுவார், இந்த மந்திரத்தை ஜெபிங்க. ஜெபிச்சு அவர் ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து 2 மிளகு சாப்பிடுங்க. இந்த மந்திரத்தை ஜெபிச்சு முடிச்சோன்னா என்ன செய்யணுமா, 2 மிளகு சாப்பிடணும் ஏன் அப்படிம்பாரு. சரிங்களா? என்ன யாரு எதுக்கியா அந்த மிளகு சாப்பிடணும் அப்படின்னா, அதான் ஏன் தந்திரம், இதை சாப்பிட்டா அந்த மந்திரம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி வந்து சொல்லிக் கொடுப்பார். நான் கூட அப்படியே காலப்போக்கில் அப்படியே அதை எனக்கு பெரிய அதை இப்போ சிந்தனை இல்லாமல் விட்டுட்டேன். ஒரு 2013க்கு அப்புறமாக எனக்கு வந்து அதை பற்றின ஒரு ஒரு ஆராய்ச்சி தெளிவு வந்து ஏற்பட்டது. ஏற்பட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அதை நிறைய பயன்படுத்த ஆரம்பித்தேன். பயன்படுத்த ஆரம்பித்து ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சரிங்களா? ரொம்ப அற்புதமான மந்திரம், தலையெழுத்து மாற்றக்கூடிய மந்திரம். முருகன் ஓடோடி வந்து உங்களை வந்து காத்து ரட்சிப்பான். இதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. இது அந்த சுப்பிரமணியருடைய அருள் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சத்தியம் கொடுக்குற அளவுக்கு பிரமாதமான மந்திரம். ஜீவகாருண்யமா இருங்க. எப்பொழுதும் நான் சொல்லக்கூடியதா ஜீவகாருண்யமா இருங்க. அப்பந்தான் அதுக்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். சரிங்களா? தொடர்ந்து குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.